R P M, revolutions per minute. நம்ம கார் டிரைவ் பண்ணும் பொழுது நம்ம ஆர்பிஎம் பார்த்து நிறைய பேர் டிரைவிங் பண்ணுறதை பார்த்துருக்கோம். இதை rpm metre அப்படின்னு சொல்லி பல பேர் சொல்லுவாங்க. ஆனால் இதை சரியாக சொல்லணும் அப்படின்னா டேக்கோ மீட்டர் அப்படிங்கிறது தான் சரியான வார்த்தை. ஆனால் நம்ம பார்த்தீங்கன்னா வட்டார வழக்க மொழியில் எப்பொழுதுமே நம்ம rpm metre அப்படின்னு ஷார்ட்டாக சொல்லுவோம். ஓகே, நானும் பார்த்தீங்கன்னா இது rpm metre அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே, நம்ம கார்களில் இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டரில் பார்த்தீங்கன்னா ஸ்பீடோமீட்டர், ஓடோமீட்டர், டேக்கோமீட்டர்லாம் இருக்கும். இதில் இந்த டேக்கோமீட்டரில் காட்டப்படுறது தான் ஆர்பிஎம். ஆனால் பல பேர் பார்த்தீங்கன்னா இந்த ஆர்பிஎம்மோட முக்கியத்துவத்தை உணராமல் ஆர்பிஎம்மை பார்க்காமலேயே கார் டிரைவிங் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஒரு ஸ்பீடோமீட்டர் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெருசாக ரொம்ப விசிபிளாக இருக்கோ அதே அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த டேக்கோமீட்டரும் நல்லா விசிபிளாக பெருசாக கொடுத்துருப்பாங்க. ஆனால் நம்ம வேகம் போகும் பொழுது அந்த ஸ்பீடோமீட்டரை பார்க்குற அளவுக்கு இந்த ஆர்பிஎம் மீட்டரை நம்ம பார்க்குறது கிடையாது. ஒரு ஆர்பிஎம் மீட்டரை பார்த்து கார் ஓட்டுவதால் என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்று முக்கியமான பலன்கள் இருக்குது. முதல்ல பார்த்தீங்கன்னா நம்ம டிரைவிங் குவாலிட்டி ரொம்பவே இம்ப்ரூவ் ஆகும். ஒரு ஒழுக்கமே இல்லாத ஒரு டிரைவிங் ஒரு நூல் பிடிச்ச மாதிரி ஒரு அழகான டிரைவிங்காக மாறும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மைலேஜ் கிடைக்கும் காருக்கு. மூன்றாவது பார்த்தீங்கன்னா காரில் இருக்கக்கூடிய இன்டர்னல் பார்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு லாங் லைஃப் வரும். பர்டிகுலராக என்ஜின் கியர் பாக்ஸ் எல்லாம் ரொம்ப நாளைக்கு நல்ல லைஃப் கிடைக்கும். இப்படி ஆர்பிஎம் மீட்டரை பார்த்து கார் ஓட்டுவதால் நல்ல ஒரு பலன்கள் இருக்குது. அப்போது இந்த rpm metre பார்த்து கார் ஓட்டுவது எப்படி அப்படிங்கிறத தான் இன்றைக்கு ஒரு ப்ராக்டிக்கல் டெமோவாக பார்க்க போகிறோம். பல பேர் பார்த்தீங்கன்னா இந்த rpm metre எப்படி கணக்கிடுறாங்க அப்படிங்கிறத சிலர் தவறாக புரிந்து வைத்துக் கொள்கிறார்கள். அது எப்படி அப்படின்னா, டயர் வந்து அதாவது வீல் வந்து எத்தனை முறை சுற்றுதோ அதை கணக்கு பண்ணி தான் நமக்கு வந்து ஆர்பிஎம் காட்டுது அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அது உண்மை கிடையாது. ஆக்சுவலாக உண்மை என்ன அப்படின்னா, என்ஜினில் இருக்கக்கூடிய கிராங்க் ஷாஃப்டோடைய சுழலும் மையம் எத்தனை முறை ஒரு நிமிடத்திற்கு சுற்றுகிறது அப்படிங்கிறத தான் நம்ம ஆர்பிஎம்மாக வந்து கால்குலேட் பண்ணி பார்க்குறோம் அப்படிங்கிறது தான் உண்மையான ஒரு விஷயம். சிலர் பார்த்தீங்கன்னா இதை ரொட்டேஷன் பர் மினிட் அப்படின்லாம் சொல்லுவாங்க. பட் சரியான வார்த்தை வந்து ரெவல்யூஷன்ஸ் பெர் மினிட். ஸோ இன்றைக்கு வந்து ஒரு ஆர்பிஎம் மீட்டரில் எந்த ரேஞ்சில் நம்ம போனால் நல்லா மைலேஜ் கிடைக்கும், எந்த ரேஞ்சில் போனால் மைலேஜ் கிடைக்காது, பட் எப்படி பிக்கப் இருக்கும் இப்படிங்கிற விஷயங்களெல்லாம் நம்ம ப்ராக்டிக்கல் டெமோவாக இந்த காரில் பார்க்க போகிறோம். இந்த காரில் பார்த்துட்டிங்க அப்படின்னா பெரும்பாலும் எல்லா கார்கள்லேயுமே நீங்கள் இதே மாதிரி டிரைவ் பண்ண முடியும். இந்த கார் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு thousand one hundred and ninety seven C C ஒரு four cylinder natural aspirated petrol engine கொண்ட சுசுகி பலேனோ கார். இந்த காரில் தான் நம்ம ப்ராக்டிக்கல் டெமோ பார்க்க போகிறோம். இப்போ இந்த பலேனோவில் உள்ள ஸ்பீடோமீட்டர், டாக்கோமீட்டர் பாருங்கள்.
இப்போ இந்த வலது பக்கம் இருக்கு இல்லையா, இது வந்து ஸ்பீடோமீட்டர். பெரும்பாலும் நம்ம இதை தான் கவனித்து கார் டிரைவிங் பண்ணிக்கிட்டே இருப்போம். அதே அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த டாக்கோமீட்டரும் கொடுத்துருக்காங்க. இதில் தான் வந்து நம்ம ஆர்பிஎம் பார்த்து ஓட்டணும். ஆனால் நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆர்பிஎம் மீட்டரை யாரும் கவனிக்கிறதே இல்லை, சும்மா விட்டுறாங்க. ஓகே, இப்போ கீழே பார்த்தீங்கன்னா இது ஓடோமீட்டர். இதில் பாருங்கள், இது அனலாக் டைப்பில் கொடுக்கப்பட்டிருக்கு ரெண்டுமே. சில கார்களில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்பீடோமீட்டரும் சரி டாக்கோமீட்டரும் சரி டிஜிட்டலில் கொடுத்துருப்பாங்க. இந்த காரில் வந்து அனலாக் டைப்பில் வந்து இருக்குது. ரைட், இப்போ பாருங்கள், இந்த ஆர்பிஎம் மீட்டரில் டிஃபால்ட்டாக இது எயிட் ஹண்ட்ரட் ஆர்பிஎம்மில் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. நம்ம என்ஜின் வந்து ஆன் பண்ணி நிறுத்தியிருக்கோம், ஏசி போட்டு நிறுத்தியிருக்கோம். ஸோ ஆக்சலரேஷன் பண்ணாமலேயே இது எயிட் ஹண்ட்ரட் ஆர்பிஎம்மில் வந்து நின்றுட்டு இருக்கும். ஓகே, இப்போ இந்த ஆர்பிஎம் மீட்டரில் பாருங்கள், மொத்தம் எயிட் தௌசண்ட் ஆர்பிஎம் கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா. இப்போது நீங்கள் கேட்கலாம், இந்த எயிட் தௌசண்ட் ஆர்பிஎம்மில் நான் வந்து என்ஜின் ஆரோக்கியமாக இருக்கணும், ரொம்ப நாளைக்கு லைஃப் வரணும் அப்படின்னா எத்தனை ஆர்பிஎம்மில் ஓட்டினா எனக்கு வந்து நல்ல லைஃப் இருக்கும் அப்படின்னா இதில் மூணில் ஒரு பங்கு அப்படின்னு எடுத்துக்கோங்க. எயிட் தௌசண்டில் மூணில் ஒரு பங்கு அப்படின்னா அப்ராக்சிமேட்டாக பார்க்கும் பொழுது நீங்கள் two thousand five hundred to three thousand R P M maximum அவ்வளோதான் நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணி ஓட்டினா காரோட என்ஜின் லைஃப் வந்து நல்லா இருக்கும். அதே சமயத்தில் நல்ல மைலேஜ் கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் எந்த ஆர்பிஎம் ரேஞ்சை வந்து மெயின்டைன் பண்ணி போகணும். நல்ல மைலேஜ் கிடைக்கணும் அப்படின்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஆர்பிஎம் ரேஞ்சிலே பார்த்தீங்கன்னா நீங்கள் கியர் மாற்றி ட்ரைவ் பண்ணீங்க அப்படின்னா நல்ல மைலேஜ் கிடைக்கும். அதே சமயத்தில் கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு நார்மலான ஒரு மைலேஜ் கிடைக்கணும் அப்படின்னா டூ தௌசண்ட் ஆர்பிஎம் ரேஞ்சை வந்து மெயின்டைன் பண்ணி ஓட்டுனீங்க அப்படின்னா ஓரளவுக்கு நார்மலாக ஒரு நல்ல மைலேஜ் கிடைக்கும். பட் நான் பெரும்பாலும் ஹைவேலாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மைலேஜ் எடுக்கணும்னு நினச்சா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஆர்பிஎம் போன உடனே நான் என்ன பண்ணுவேன், first to second, second to third, third to fourth, fourth to fifth வந்து மாற்றுவேன். ஸோ அந்த மாதிரி பண்ணலாம். சில கார்களில் சிக்ஸ் தௌசண்ட் ஆர்பிஎம் கொடுக்கப்பட்டிருக்கும். மொத்தத்தில் எயிட் தௌசண்ட் இருக்குல்ல, அதுக்குள்ள சிக்ஸ் தௌசண்ட் கொடுக்கப்பட்டிருந்தா அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஆர்பிஎம் ரேஞ்ச் அப்படின்னு பார்க்கும்பொழுது மூணில் ஒரு பங்கு அப்படின்னு சொல்கிறோம். அப்போ நீங்கள் அப்ராக்சிமேட்டாக பார்த்தீங்கன்னா two thousand R P M to two thousand five hundred R P M ரேஞ்சை நீங்கள் மேக்ஸிமம் நீங்கள் கவர் பண்ணி ட்ரைவ் பண்ணீங்க அப்படின்னா அந்த கார்லேயுமே என்ஜின் லைஃப் நல்லா இருக்கும், ப்ளஸ் ஓரளவுக்கு நல்ல மைலேஜும் கிடைக்கும். இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆர்பிஎம்மை வந்து கரெக்டாக நம்ம எவ்வளோ மெயின்டைன் பண்ணி ஓட்டணும் அப்படிங்கிறது. ஆர்பிஎம் மீட்டரில் பாருங்கள், zero one two three four five six seven eight அப்படின்னு இருக்குது. சிலர் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒன் ஆர்பிஎம் டூ ஆர்பிஎம் அப்படின்னு கால்குலேட் பண்ணக்கூடாது. நீங்கள் ஒன் இன்டூ தௌசண்ட் இந்த கொடுத்துருக்காங்களா, இன்டூ தௌசண்ட் ஆர்பிஎம் அப்படி தான் நீங்கள் கால்குலேட் பண்ணணும். ஓகே, இப்போ வந்து நம்ம டிரைவிங் பண்ணி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நான் எல்லாத்தையுமே ரீசெட் பண்ணி வச்சுட்டேன். ஏன் அப்படின்னா உங்களுக்கு ஒவ்வொரு ஆர்பிஎம் ரேஞ்சில் டிரைவிங் பண்ணும்பொழுது என்ன மைலேஜ் ஆவரேஜ் கிடைக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கலாம். ஓகே, இப்போ வந்து நம்ம ஹைவேல டிரைவ் பண்ண போகிறோம். ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஆர்பிஎம் ரேஞ்சை வந்து மெயின்டைன் பண்ணிவிட்டு எவ்வளோ மைலேஜ் கிடைக்குது, கார் எப்படி ஸ்மூத்தாக டிரைவ் ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து ஃபஸ்ட் கியர் போட்டுட்டேன், ஹசார்டு வார்னிங் லைட் எடுத்து விட்டுட்டேன், ரைட் இண்டிகேட்டர் போட்டு ரைட் சைட் மிரரில் பார்த்துட்டு வண்டியை வந்து மூவ் பண்ண போகிறேன்.
ஓகே, ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஆர்பிஎம் போன உடனே நான் செகண்ட் கியர் சேஞ்ச் பண்ணிட்டேன். ஓகே, தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஆர்பிஎம்மில் தேர்ட் கியர் சேஞ்ச் பண்ணிட்டேன். தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஆர்பிஎம்மில் ஓகே ஃபோர்த் கியர் சேஞ்ச் பண்ணிட்டேன். ஓகே, தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஆர்பிஎம்மில் ஓகே ஃபிஃப்த் கியர் சேஞ்ச் பண்ணிட்டேன். ஓகே, இப்போ இந்த ஃபிஃப்த் கியரில் வந்து அப்படியே ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஆர்பிஎம் ரேஞ்சை வந்து அப்படியே மெயின்டைன் பண்ணி போக போகிறேன். இப்போ வந்து பொதுவாக நம்ம கிளச்சில் வந்து ஹைவேல கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது, நமக்கு வந்து அடிக்கடி வாகனங்கள் வரல அப்படின்னா கிளச்சில் காலை எடுத்து நம்ம இப்படி ரெஸ்ட்டில் வச்சுக்கலாம். அதே சமயத்தில் நிறைய க்ரௌடு இருக்குது, நிறைய டிராஃபிக் இருக்குது, நம்ம அடிக்கடி வந்து கியர் சேஞ்ச் பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னா நீங்கள் கிளச்சில் இருந்து காலை எடுத்து எடுத்து வைக்கணுங்கிறது அவசியம் இல்லை. எப்போவுமே நம்ம வந்து ஷூ போட்டு டிரைவிங் பண்ணணும் அப்படிங்கிறது தான் ரெக்கமெண்டட். பட் நம்ம வீடியோ எடுக்கும் பொழுது இன்னும் தெளிவாக தெரியணும், உங்களுக்கு வந்து கால் எவ்வளோ அழுத்தம் கொடுக்குறோம் அப்படிங்கிறதெல்லாம் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வெறும் காலில் வந்து டிரைவிங் பண்ணி காட்டுறேன். பட் நீங்கள் வந்து ஷூ போட்டு டிரைவ் பண்ணுறதான் நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். ஓகே, அதே சமயத்தில் நீங்கள் ஷூ போட்டிருக்கும் போது அடிக்கடி இப்படி எடுத்து எடுத்து வைக்கும் பொழுது இந்த கிளச்சில் வந்து கீழே தட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல பெடலில். அதனால் நீங்கள் ரொம்ப டிராஃபிக் இருக்குது அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா லைட்டாக ஒரு டச் வச்சுக்கிடணும். பொதுவாக பிகினர்ஸாக இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இப்படி அடுத்து அடிக்கடி எடுத்து வைக்கும்போது அவங்களுக்கு தட்டிடுறதுனால இப்படி ஜஸ்ட் ஒரு டச் வச்சுக்கிட்டு அதுக்காக ப்ரெஸ் பண்ணக்கூடாது. ஒரு சின்ன ப்ளே இருக்கும் கிளச்சில் வந்து சின்னதாக ஒரு ப்ளே இருக்கும், அந்த டச் வச்சுக்கலாம். டச் வச்சுட்டு நீங்கள் அப்பப்போ கியர் மாற்றிக்கலாம். இப்போ வந்து நான் ஃபிஃப்த் கியர் வந்துட்டேன், ஃப்ரீயாக இருக்குது அப்படிங்கிறனால நான் காலை வந்து ரெஸ்ட்டில் வச்சுக்கிறேன். ஓகே, ஃபிஃப்த் கியரில் போயிட்டுருக்கு. இப்போ பாருங்கள், தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஆர்பிஎம் ரேஞ்சில் வந்து ஃபிஃப்த் கியரில் வந்து போனால் நமக்கு எவ்வளோ ஸ்பீடு போகுது அப்படின்னா சிக்ஸ்டி கிலோமீட்டர் ஸ்பீடு வந்து போகுது இந்த பலேனோ. ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இந்த என்ஜின், இந்த காரில் இருக்கக்கூடிய அந்த one point two litre engine, four cylinder engine பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். லோ ஆர்பிஎம்மில் கூட உங்களுக்கு அப்படியே வைப்ரேஷன், என்ஜின் வந்து வைப்ரேஷன் ஆகாமல் போகும், ஸ்மூத்தாக போகும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா கொஞ்சம் நேரம் ட்ரைவ் பண்ணுவோம், எவ்வளோ மைலேஜ் கிடைக்குது. ப்ளஸ் இந்த தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஆர்பிஎம் ரேஞ்சிலேயே நீங்கள் போனீங்கன்னா எல்லா நேரமும் போக முடியுமானா போக முடியாது. பட் நீங்கள் எங்கேயுமே ஒரு அர்ஜென்ட் இல்லை, கூலாக போக வேண்டியிருக்குன்னா இந்த தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஆர்பிஎம் ரேஞ்சை மெயின்டைன் பண்ணுங்கள். உங்களுக்கு சிக்ஸ்டி கிலோமீட்டர் ஸ்பீட்லேயே போகும். கொஞ்சம் டெஸ்டினேஷன் வந்து டைம் எடுக்கும், ஆனால் நல்ல மைலேஜ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. வண்டியும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பாதுகாப்பாக இருக்கும்.
அப்படியே ஒரு ஒரு முக்கால் மணி நேரம் டிரைவ் பண்ணிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜ் வந்து டுவெண்ட்டி ஃபோர் பாயிண்ட் செவன் அப்படின்னு வந்திருக்கு. கிட்டத்தட்ட நம்ம ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஆர்பிஎம் ரேஞ்சில் வந்து போகும் பொழுது மைலேஜ் வந்து எப்படி கிடைக்குது அப்படின்னு பாருங்கள். அந்த மைலேஜ் ரேஞ்ச் வந்து ஒரு இருபத்தி நாலு புள்ளி ஆறு அப்படின்னு வருது. இப்படியே வந்து ஒரு நம்ம ஒரு நூற்றம்பது கிலோமீட்டர்லாம் வந்து பயணம் பண்ணுறோம்னு வைங்களேன், இப்படியே ஒரு சிக்ஸ்டி தான் போகுது, அப்படியே ஃபிஃப்த்து கியர்லேயே போகிறோம் அப்படின்னா ஒரு அஞ்சு நாளைக்கு முன்னாடி வந்து நாங்கள் அந்த மாதிரி ஃப்ரம் தூத்துக்குடி டு மதுரை வரைக்கும் போனோம். போகும்பொழுது ஒரு நூற்றம்பது கிலோமீட்டர் டிரைவ் பண்ணோம். இப்படியே டிரைவ் பண்ணோம். டிரைவ் பண்ணும்பொழுது கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்று புள்ளி நாலு கிலோமீட்டர் மைலேஜ் வந்து காட்டுச்சு. ஸோ அதை நான் ஏற்கனவே நம்ம ஃபோட்டோ எடுத்து வச்சோம், அதையும் இப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஓரளவுக்கு நைஸ் ஆக்சலரேஷன் செய்து நீங்கள் அப்படியே ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஆர்பிஎம் ரேஞ்சை மெயின்டைன் பண்ணால் கார் வந்து கம்பெனி ரெக்கமெண்ட் பண்ணக்கூடிய மைலேஜை விட கூட கிடைக்கும். இதுதான் உண்மை. ப்ளஸ் எப்போவுமே மாருதி பொறுத்தளவில் நீங்கள் கேட்க வேண்டாம், மாருதியில் கொஞ்சம் என்ஜின் வந்து கொஞ்சம் அளவுக்கு மைலேஜ் கிடைக்கக்கூடிய என்ஜின்கள் தான். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி கூட்டிகிட்டு தான் இருக்குது இருபத்தி நாலு புள்ளி ஒம்பது. இப்படியே பார்த்தீங்கன்னா இது இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். இப்படியே நீங்கள் வந்து ஒரு சிக்ஸ்டிலே போயிட்டு அப்படியே நீங்கள் ஒரு ஒன் ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸ் ஓட்டினீங்கன்னா நான் அன்றைக்கி சொன்னல முப்பத்தி ஒன்றை தாண்டிச்சு. பட் இப்படியே நம்ம போக முடியாது இல்லையா? இது வந்து ஒரு டெஸ்ட்டாக தான் பார்க்குறோம். ஓகே, இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அப்படியே ரீசெட் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு two thousand five hundred R P M ரேஞ்சில் டிரைவ் பண்ணி பார்ப்போம். எவ்வளோ மைலேஜ் கிடைக்குது, எவ்வளோ ஆவரேஜ் கிடைக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துருவோமா? அப்படியே வந்து நான் ரீசெட் பண்ணுறேன் பாருங்கள். ஓகே, இப்போ பாருங்கள் இருபத்தி அஞ்சு புள்ளி மூணு வந்துருச்சா ஆவரேஜ் மைலேஜ். இப்படியே போனால் நல்ல மைலேஜ் தானே. நம்ம எங்கேயும் ஒரு ரொம்ப அவசரம் இல்லாமல் ஒரு இடத்துக்கு போகிறோம், ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்குங்கிறது ஒரு நல்ல ஒரு மைலேஜ் தான். ஓகே, இப்போ அப்படியே நான் வந்து ரீசெட் பண்ணிடுறேன். இப்போ ஆவரேஜ் ரீசெட் ஆகும் பாருங்கள். ஓகே, ரீசெட் ஆகிடுச்சு. இப்போ two thousand five hundred R P M ரேஞ்சை வந்து மெயின்டைன் பண்ணுறேன். Ready? Okay, two thousand five hundred R P M range போனால் கிட்டத்தட்ட உங்களுக்கு தொண்ணூத்தஞ்சு கிலோமீட்டர் ஸ்பீடை தாண்டுது. ஓகே, நூறு கிட்ட நெருங்குது. இந்த பலேனோ டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஆர்பிஎம்மில் நூறு கிலோமீட்டர் ஸ்பீடு கரெக்டாக போகுது. இப்போ ஒரு விஷயம் வந்து எனக்கு தெரிய வருது என்ன அப்படின்னா, ஒரு two thousand five hundred range R P M போகும் பொழுது கிட்டத்தட்ட பத்தொம்போது பதினெட்டு புள்ளி ஒன்பது அந்த மாதிரி வருது. பட் நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, நீங்கள் அப்படியே மெயின்டைன் பண்ணி போனீங்கன்னா ஒரு பதினெட்டு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. பதினெட்டு டு பதினெட்டு புள்ளி அஞ்சு வரைக்கும் இதில் மைலேஜ் கிடைக்கும் அப்படின்னு தோணுது. ஓகே, அதே சமயத்தில் நமக்கு எப்போவுமே கம்ஃபர்டபுளாக இருக்கக்கூடிய டூ தௌசண்ட் ஆர்பிஎம்மில் எவ்வளோ மைலேஜ் கிடைக்குது அப்படின்னு பார்த்துடலாமா? ஓகே, இப்போ வந்து ரீசெட் பண்ணுவோம்.
ஓகே, இப்போ டூ தௌசண்ட் ஆர்பிஎம் ரேஞ்சை வந்து மெயின்டைன் பண்ணுவோம். இதுதான் நம்ம ஹைவேல எப்போவுமே ஒரு எயிட்டி ஸ்பீடை மெயின்டைன் பண்ணி போகிறதுக்கு ஒரு சேஃபஸ்டான ஒரு ஸ்பீட் ஆர்பிஎம். ஸோ அதில் வந்து நம்ம எப்படி போகுது, எவ்வளோ மைலேஜ் கிடைக்குது அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணிவிடுவோம். உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இந்த எண்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிறது அப்படிங்கிறது நீங்கள் ஈஸியாக கண்ட்ரோல் பண்ண முடியும். ஒரு ஆடு மாடு குறுக்க வந்தாலோ, நாய் குறுக்க வந்தாலோ, இல்லை யாராவது சடனாக கிராஸ் பண்ணால் கூட உடனடியாக நீங்கள் பிரேக் அப்ளை பண்ணி நிப்பாட்டுறதுக்கு இந்த எயிட்டி கிலோமீட்டர் ஸ்பீட் அப்படிங்கிறது உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு கரெக்டான ஒரு வேகம் அப்படின்னு சொல்வேன். அதை தாண்டி ஹண்ட்ரட் போகிறது கூட அவ்வளோவா வந்து நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுறதில்ல. இப்போ நம்ம வந்து ஒரு டெஸ்ட் ட்ரைவுக்காக தான் அப்படி பார்த்தோம். மற்றபடி இந்த எயிட்டியில் உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். இப்படித்தான் நீங்கள் வந்து ஆர்பிஎம் ரேஞ்சை வந்து இப்படி பார்த்து டிரைவ் பண்ணீங்க அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் என்ன பண்ண மாட்டீங்க, அப்படி ரேஷாக வந்து டிரைவ் பண்ண மாட்டீங்க. இப்போ சிலர் பார்த்தீங்க அப்படின்னா கியரை மாற்றி அதிக ஆர்பிஎம்ல போய் அப்படிலாம் வருவாங்க. அப்படிலாம் வரக்கூடாது. இப்படியே நீங்கள் கரெக்டாக ஒரு ஆர்பிஎம் போனீங்கன்னா மைலேஜ் கிடைக்குது, ப்ளஸ் என்ஜின் வந்து அப்படியே ஒரே ஒரு கான்ஸ்டண்ட்டாக மூவ் ஆகுதா, அப்படியே ஆக்சலேஷன் வந்து ரொம்ப நைஸாக இருக்கிறதுனால என்ஜினோட லைஃப் நல்லாயிருக்கும். அதே சமயத்தில் கியர் வீல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி அழகாக ரொட்டேட் ஆகிறதுனால ரொம்ப லாங் லைஃப் வரும். இந்த மாதிரி பல நல்ல விஷயங்கள் நடக்கும். அப்படிங்கிறனால இந்த ஆர்பிஎம்மை பார்த்து டிரைவ் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப highly recommended in every cars. இப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு டூ தௌசண்ட் ஆர்பிஎம் ரேஞ்சில் அப்படியே கொஞ்சம் தூரம் பயணம் பண்ணிட்டேன். ஆவரேஜ் பார்க்கும்பொழுது ஒரு டுவெண்ட்டி ஒன் பாயிண்ட் நைன் கிட்ட வருது. பார்த்தீங்கன்னா தெரியும், டுவெண்ட்டி ஒன் பாயிண்ட் நைன் அப்படிங்கிறது நீங்கள் டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஆர்பிஎம்மில் ஓட்டினதை விட உங்களுக்கு மைலேஜ் வந்து கூட தான் செய்யுது. அப்படிங்கும் பொழுது ஓரளவுக்கு நல்ல மைலேஜை வந்து இந்த ஸ்பீடில் நம்ம எதிர்பார்க்க முடியுது இல்லையா? அப்போ கம்பெனி ரெக்கமெண்ட் பண்ணக்கூடிய ஒரு மைலேஜே கிட்டத்தட்ட நெருக்கி கிடைக்குது அப்படிங்கிறது நல்ல ஒரு விஷயம் அப்படின்னு தான் சொல்லுவேன். அதே சமயத்தில் இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு ஒரு ஒழுக்கம் இல்லாத டிரைவிங் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஆர்பிஎம்மே பார்க்காம ஏனோ தானோன்னு டிரைவ் பண்ணுறது, அப்படியே வந்து ஆக்சிலேட் பண்ணுறது, ஹை ஸ்பீடில் பண்ணுறது, அப்புறம் பார்த்தீங்கன்னா சரியான கியரில் இல்லாமல் ஹை கியரில் இருந்துட்டு நீங்கள் வந்து ஆர்பிஎம் ஹையாக கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணும் பொழுது எப்படிலாம் மைலேஜ் ட்ராப் ஆகுது அப்படிங்கிறதையும் நம்ம இப்போ பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், இப்போ நம்ம பண்ணுறது சும்மா ஏதோ அப்படியே போட்டு ட்ரைவ் பண்ண வேண்டியதான், நான் ஸ்பீடாக போகணும் அப்படிங்கிறதுக்காக அப்படியே ட்ரைவ் பண்ணுறது. ஓகே, ஃபோர்த்து, ஃபிஃப்த்து, இப்படி ட்ரைவ் பண்ணும் பொழுது எவ்வளோ டிஃப்ரென்ஸ் வருது, மைலேஜில் எவ்வளோ ட்ராப் ஆகுது அப்படின்னு பாருங்கள்.
இந்த கார் பரவாயில்லன்னு நினைக்கிறேன். அதாவது இவ்வளோ பண்ணியும் உங்களுக்கு மைலேஜ் பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சு பதினாறுலாம் காட்டுது. ஆனால் சில கார்கள்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி டிரைவ் பண்ணிங்கன்னா, அதுவும் பர்டிகுலராக அந்த ஹோண்டா பெட்ரோல் இன்ஜின் கார்கள்லாம் இப்படி டிரைவ் பண்ணிங்கன்னா பத்து ஒம்பது எட்டு அப்படிலாம் போயிடும். நெக்ஸான்லாம் அப்படி தான். நீங்கள் ரொம்ப ஹை ஆர்பிஎம்ல ஓட்டினீங்கன்னா வண்டி மைலேஜ் பார்த்தீங்கன்னா ஒம்பது எட்டு அப்படிலாம் போயிடும். பட் அது அந்த வகையில் பார்த்தா இது பரவாயில்லன்னு தான் தோணுது. எப்படி பார்த்தாலும் நமக்கு மைலேஜ் குறையிறத நீங்கள் பார்க்குறீங்க அப்படிங்கிறனால இந்த மாதிரி நீங்கள் டிரைவிங் செய்யக்கூடாது. ஓகே, இப்போ நீங்கள் வந்து ஒரு கேள்வி கேட்கலாம். நீங்கள் ஒரு three thousand five hundred R P M four thousand ஆர்பிஎம்லாம் டிரைவிங் பண்ணி காட்டலாமே, அப்போ நாங்கள் வந்து அது எப்படின்னு தெரிஞ்சுக்குவோம்ல அப்படின்னா சமூக பொறுப்பு அப்படின்னு ஒன்று இருக்குது. இப்போ வந்து நான் டிரைவிங் பண்ணி காட்டுறதுல எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. எந்த வேகத்திலையும் என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியும். நாங்கள் வந்து ப்ரொஃபஷனலாக டிரைவ் பண்ணுறதுனாலையும் ப்ளஸ் நிறைய அனுபவங்கள் இருக்கிறதுனாலையும் எந்த வேகத்திலையும் எப்படி கட்டுப்படுத்தணும், ஒரு மேனுவல் காரை வந்து எப்படி கியரை டவுன் பண்ணி எப்படி நம்ம வந்து பிரேக் பண்ணி ஸ்டாப் பண்ணணும் அப்படிங்கிற எல்லா விஷயமுமே நமக்கு தெரியும். ஆனால் இதை வந்து நம்ம ஒரு வீடியோவில் காட்டும் பொழுது அதிக வேகம் வந்து இந்த கார் போகும். பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஃபார்ட்டி ஒன் சிக்ஸ்டி அப்படிலாம் போகும். அப்படி காட்டுறது வந்து பார்த்தீங்கன்னா யாரோ ஒருவர் அதை திரும்பவும் முயற்சி செய்து பார்க்கறதுக்கு வந்து வழிவகுக்கும். அதை வந்து செய்கிறது அது சரியல்ல, அது சமூகத்துக்கான பொறுப்பு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது சரியல்ல இல்லையா? அப்போ யாரோ ஒருவர் அப்படி வந்து வேகமாக ஓட்டி பார்த்து அதில் ஏதாவது ஒரு விபத்து நடந்துச்சு அப்படின்னா நாம் வந்து அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக இருந்தோம் அப்படிங்கிறது உண்மையிலே ஒரு தவறான விஷயம். அப்படிங்கிறனால நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு லிமிட்டட் ஸ்பீட், நீங்கள் வந்து இந்தியன் ரோட்ஸில் நம்ம எவ்வளோ வேகம் போனால் நமக்கு சேஃப் அப்படிங்கிறத தான் நம்ம சொல்கிறோம். இன்றைக்கி வந்து எயிட்டி அப்படிங்கிற ஸ்பீடை வந்து மெயின்டைன் பண்ணுறோம். சில நேரங்களில் ஒரு அவசரத்துக்கு நம்ம ஹண்ட்ரட் வரைக்கும் மெயின்டைன் பண்ணி போகிறோம். அதற்கு மேலே போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே சேஃபே கிடையாது. இன்றைக்கி நான் ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் கார் வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னால் கூட அந்த காரில் கூட நீங்கள் ஒரு நூறு கிலோமீட்டர் வேகத்துக்கு மேலே போகிறதுல பாதுகாப்பு கிடையாது, உயிரிழப்புகள் ஏற்பட்டுரும். அப்படிங்கிறனால எந்த நீங்கள் எத்தனை கோடி ரூபாய்க்கு கார் வாங்கினாலும் இன்றைக்கி இந்த இந்தியன் ரோட்ஸில் இன்றைக்கி சூழ்நிலையில் நமக்கு வந்து ஒரு ஹண்ட்ரடுக்குள்ளே போகிறது ரொம்ப சேஃப் அப்படின்னு சொல்லுவோம். ஃப்யூச்சரில் மாறலாம். ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்பீட் ட்ராக்லாம் வந்து உருவாக்கப்படலாம். நார்மலாக இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த சாலைகள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பெர்ஃபார்மன்ஸ்லாம் அவ்வளோ ஸ்பீடில் பண்ணக்கூடாது. அப்படிங்கிறனால தான் two thousand five hundred R P M ரேஞ்சிலே வந்து ஸ்டாப் பண்ணிக்கிட்டேன். அதுக்கு மேலே செய்து பார்க்கலாம். பட் அதில் வந்து ரொம்ப மைலேஜ் குறையும் அப்படிங்கிறதான், ப்ளஸ் காருக்கும் அது சேஃப் கிடையாது. ஓகே, நீங்களும் உங்கள் காரை டிரைவிங் பண்ணும் பொழுது எந்த ஆர்பிஎம் ரேஞ்சில் டிரைவிங் பண்ணுவீங்க, அதன் மூலமாக எவ்வளோ வேகம் போகுது, அதன் மூலமாக எவ்வளோ மைலேஜ் கிடைக்குது அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் வந்து ஷேர் பண்ணீங்க அப்படின்னா அது மற்றவர்களுக்கும் உதவியாக இருக்கும்.
இப்போ இந்த காரில் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஆர்பிஎம் ரேஞ்சில் எவ்வளோ வேகம் போச்சு, அதுலேருந்து எவ்வளோ மைலேஜ் கிடைச்சது அப்படின்னு பார்த்தீங்க. அதே மாதிரி ஒவ்வொரு கார் கம்பெனிகள்லையும் இது மாறுபடக்கூடியது இல்லையா? இதே மாதிரி மைலேஜ் இன்னொரு காரில் கிடைக்காது. ஒவ்வொன்றிலையும் மாறுபடும் பொழுது நீங்கள் வைத்திருக்கக்கூடிய கார் என்ன கார், அந்த காரில் நீங்கள் எவ்வளோ வந்து ஆர்பிஎம் ரேஞ்சில் போவீங்க, அதில் எவ்வளோ வேகம் போகுது, எவ்வளோ மைலேஜ் கிடைக்குது அப்படின்னு ஷேர் பண்ணீங்க அப்படின்னா மற்றவர்களுக்கும் அது ரொம்பவே உபயோகமாக இருக்கும். இன்றைக்கு வந்து ஒரு காரில் இருக்கக்கூடிய டாக்கோமீட்டரில் ஆர்பிஎம் ரேஞ்ச் பார்த்து எப்படி டிரைவிங் பண்ணுறது அப்படிங்கிற விஷயங்களை ஒரு ப்ராக்டிக்கல் டெமோவாக இந்த காரில் பார்த்தோம். இந்த தகவல்கள் உங்களுக்கு ரொம்பவே உபயோகமாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். Thank you so much for வாட்சிங் our videos. Thank you.